வரவேற்கிறோம் தங்களது உரிமையே வெற்றி மகரே மாவட்டமாய் என்றால் ரமாரி என்றால் அன்று முதல் இன்று வரை தணக்கந்து பலிச் செலுத்தி

சிறப்புமிக்கப்பட்டி இளைஞர்கள் சார்பாக சொல்லையா கொஞ்சம்

மதுரை மாவட்டிஜேபி தலைவர் ஒன்றியம் கனரகம் கார்த்தி எம்எல் அனுஜவர்களின் சார்பாக என்பவர் இருக்கின்றார் இந்த மாதிரி மானப்பட்ட சோமச்சந்திரம் சார்பாக செல்லப்பேட்டா மீனவர்கள் சார்பாக சார்பாக ஒன்று மாணப்பட்டு முத்துமாடி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வணிகத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர் சார்பாக அட்டமுட்டன் குமார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் மாணவன் மரக்கடை முத்திர வெள்ளி ஆட்டமன் சேவைக்காடு சார்பாக ஐநூத்தி ஒன்று அழைப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய தலைவர்கள் பாண்டியர்களையும் திரு பி வி தர்மலிங்கம் அவர்களையும் திரு கதிரம் அவர்களையும் திரு கார்த்திக் அவர்களையும் திரு விமலார் அவர்களும் அவர்கள் அத்தனை அல்ல எல்லோருக்கும் தலைவர்களே மாம்பட்ட முன்னாடி பற்றி கண்டிக்கிறாரா

சொக்கம்பட்டி விராட்சி ராமன் சார்பாக ஒன்று தேர்வ சார்பாக இருநூத்தி ஒன்று மேலும் பற்றப்படைத்துறை அமைச்சர் சார்பாக அட்டபடி குமார சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் கீழே சட்டமன்ற பன்னீர்செல்வம் சார்பாக பிஜேபி கிழக்கு மாவட்ட தலைவர் அரசுமன் சார்பாக ஒன்றை தலைவர் மாணவர்கள் சேலம் பெண் சோழ பெரியார்ப்பு குடும்பத்தார் வெள்ளி நாணயம் கீழ தேத்தாம்பட்டி மூக்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் அரசன் அரசர் மற்றும் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் மாணப்பட்டி முத்துப்பாளி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்

அந்த கால எடுப்பதற்கு தாங்களை செயல்பட்டு அன்போடு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் மதுரை மாவட்டம் திருமதி நாடு ஒன்றியம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக மணத்தட்டு பன்னீர் மாடு வீரர்கள் சார்பாக மிக எழுச்சியோடு வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஐந்தாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் தான் சமயம் கலந்து கொண்டுள்ள தான் சமயம் கலந்து கொண்டுள்ள வாழை சிவகங்கை வாழ்த்தான் சிங்கமனா சென்றார் மருந்து சென்றது கும்பன் காலை அந்த காலை எப்படி நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் வந்து கொண்டு பல்வேறு பள்ளிகளை தட்டி சென்று சிறப்பு பள்ளிகளை தட்டி சென்றார் மேலும் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்

மதுரை மாவட்டேட்டாம்பி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு என்றாலே அன்று முதல் என்று தனக்கென்று தண்ணீர் திறந்து பெற்ற மனப்பட்டுள்ள பன்னீராட்ட மாறுபடி வீரர்கள் சார்பாக

சிறப்பு நிக்கிடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை செய்திடவா போட்டி எங்க பார்த்துருவா வடமாறு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மேலும்

தனியர்கள் மருந்து தேவையை பெற்று தொண்டர்கள் சிறப்பான கடைசி மூன்று மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவாட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா கோப்பனார் வீரரோ ரெண்டு பாட்டு அப்படியே சத்தத்தலாம் கோரார்மே देव சரி மர்னி தட்டிக்கு வந்து வந்து करेंगे सुनो है गांवட்டத்துக்கு பேரு நம்ம ஆரணம்பரே அ மர்னி தட்டிக்கு இறங்க நம்ம ஒரே ஒரே நம்ம ஒரே கேலி போற நம்ம ஆரண ரெடியாகத் திருப்புற நம்மளுடைய டீம் ஒவ்வொருத்தரு கேலி கேறங்க பா ரெண்டு பேரும் வரங்கடா

மருந்து சேர்த்திடவா குடித்து வைக்கிறவா எங்க பார்த்து

வேறு விழா வேறு விழா மழையை விழா மற்ற மதுரை மாவட்டியா